ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வேலாஸ் குக்கிங் நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா கொழுக்கட்டை தாங்க பண்ண போகிறோம். இது ஒரு புதுவிதமான வித்தியாசமான கொழுக்கட்டைங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நெய் விட்டுக்குங்க. இதில் முந்திரி பருப்பு வறுத்துக்கோங்க. இப்போ இந்த முந்திரி பருப்பு வறுத்தோடனே நம்ம ஒரு அரை கப்பு வந்து தேங்காய் துருகல் எடுத்துக்கோங்க. துருவன தேங்காயை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. வடைச்சட்டியில் போட்டு சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம வந்து மண்டை வெல்லம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நல்லா உடச்சி நல்லா தூள் பண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம ஜீனி சேர்க்கலாம். ஜீனியை விட மண்டை வெல்லம் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஜீனி வந்து உடம்புக்கு வந்து கெடுதல் தாங்க. அதனால் நாட்டு சக்கரை இல்லைன்னா மண்டை வெல்லம் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும் கூட. இப்போ நம்ம 2-3 ஏலக்காயை தட்டி வச்சு இதை போட்டுக்கலாங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி எதுவும் ஊற்றலைங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நம்ம கிண்டுனா இதே கொஞ்சம் மெல்ட் ஆகி வந்துருங்க. இந்த மாதிரி வந்துருங்க. பூர்ணம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து சூப்பராக இருக்கும். அப்படி சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம நெய்யில் இதில் பண்ணதுனால தேங்காய் துருவல் எல்லாம் போட்டிருக்கனால நல்லாயிருக்கும். இப்போது நம்ம மாவு ரெடி பண்ணால் அதுக்கு நம்ம சுடுதண்ணி காய வச்சுக்கிறோம். இந்த சுடுதண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. இது கூட நம்ம தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம மாவில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. கை சூடாக இருந்துச்சுன்னு இந்த மாதிரி கரண்டி விட்டு நம்ம ஒரு கிண்டு கிண்டிக்கலாங்க. அப்புறம் கை கொஞ்சம் ஆறுன விட்டு நம்ம இந்த மாதிரி கையிலே மாவு பிசைஞ்சுக்கலாங்க. தண்ணி பத்தலைன்னா நீங்கள் ஊற்றிக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நிறைய விட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகமாக போயிடும். அதனால் நம்ம அளவாக விட்டு விட்டு பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை நம்ம பிசைஞ்சிட்டு இதை நம்ம நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சமாக கையில் தேங்காய் எண்ணெய் வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாஃப்டாக வந்து வரும். அதுக்காகத்தான் நல்லா சைனிங்காக இருக்குங்க. கையில் ஒட்டாமல் வரும் பாருங்கள், அந்த மாதிரி. இப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு உருண்டை மாதிரி பிடிச்சிக்கிட்டு நாம் வந்து அதை நல்லா தட்டி எடுத்துக்கிறோம்.
இது நல்லா ரவுண்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டிங்களா? இப்படி எடுத்து இந்த மாதிரி நம்ம எல்லா சைடையும் பிடிச்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் ரொம்ப தின்னாக விடாமல் ரொம்ப லேசாக இருந்தாலும் உடஞ்சி விரிசல் விட்டுரும். அதனால நம்ம பார்த்து கரெக்டாக பண்ணணுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி பிடிச்சி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம இதுக்குள்ளே வந்து பூர்ணத்தை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பூர்ணத்தை வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நம்ம மாவு பத்தலை அப்படின்னா கொஞ்சம் மேலே வச்சுக்கலாம் அந்த மாவு எடுத்து. இப்போ இது எல்லாமே நம்ம ரவுண்ட் ஷேப்பில் போட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. கையில் பிடிச்சி பிடிச்சி உருட்டிக்கோங்க. நல்லா அப்படியே ரவுண்டாக எடுத்து விட்டுக்கோங்க. இது நல்லா ரவுண்டாயிருச்சுங்க, உருண்டையாயிருச்சு. நம்ம இன்றைக்கி வாழலையில் வச்சு தாங்க பண்ண போகிறோம். அதே மாதிரி நம்ம இன்னொரு உருண்டையும் அதே மாதிரி பிடிச்சி விட போகிறோங்க. இந்த மாதிரி ஓரங்களில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே பூர்ணத்தை வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். மாவு பத்தலைன்னா மேலே வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் தின்னாக பண்ணாமல் கொஞ்சம் கம்மி பண்ணி கூட பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து ரொம்ப அடர்த்தி இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம எல்லா இதையும் உருண்டை பிடிச்சிக்கிறோம். எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து நம்ம உருண்டை பிடிச்சிட்டோம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வருங்க. இப்போ எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போது நம்ம ஊற வச்ச அரிசி இருக்குங்களா, அதை வந்து இந்த மாவு இதை டிப் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் ஈரப்பதமாக இருந்துச்சுன்னா தான் இதில் ஒட்டி வரும், பார்த்துக்கோங்க. நல்லா ஊறின அரிசியாக இருக்கணுங்க. இப்போ ஊறின அரிசியாக இருக்குது, இது நல்லா உருண்டை பிடிச்சிட்டோம். நம்ம அதே மாதிரி எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி அரிசியில் போட்டு நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க.
எல்லா உருண்டையும் நம்ம டிப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம இட்லி தட்டில் மேலே வச்சு, இட்லி தட்டு மேலே இந்த இலையை வச்சு, இலை மேலே நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டைகள்லாம் வச்சுருக்கோம். வாழையில வச்சு வேக வைக்கிறோம். இது ஃப்ளேவர் நல்லா வருங்க, அதுக்காக பண்ணுறோம். இப்போது நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. இது ஒரு 20 நிமிஷம் ஆகுங்க வெந்து வர. இப்போது நம்ம வெந்துருச்சு, கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு தட்டுக்கு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறோம். நான் உங்களுக்கு இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க கொழுக்கட்டை. இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.